அனைவருக்கும் வணக்கம் மக்களே. சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதனால் எந்தெந்த மாவட்டத்துக்கு, குறிப்பாக எந்தெந்த மாநிலத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் குறைவான கனமழை தரப்போகுது, இதனால் எந்தெந்த பாதிப்பு ஏற்பட போதாம், இந்த செய்திக்குறிப்பில் பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிற மக்களே. ஸோ அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சார். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வராங்கன்னா, தெற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ பார்த்தா கிழக்கு பூமத்திய ரேகைக்கு அருகில் உள்ள இந்திய பெருங்கடலில் மற்றும் தெற்கு வங்கக்கடலில் ஒரு நிலவிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறதாக சொல்ல வராங்க. ஸோ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தா பிறகு பிப்ரவரி மாதத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக குறிப்பிடத்தக்கதாக சொல்ல வராங்க. ஸோ அதன் பொறுத்த மட்டும் இது பார்த்தா மே மேற்கு மேலும் வடமேற்கு நோக்கி நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடலில் இந்திய பெருங்கடல் அருகே நகரக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுவதாக சொல்ல வராங்க. ஸோ இதன் காரணமாக பிப்ரவரி பதினெட்டு முதல் அதாவது இருபத்தி ஓராம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு மாவட்டங்களில் மிதமான கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சொல்ல வராங்க. ஸோ கனமழை மிக கனமழைக்கு வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு பிப்ரவரி மாதத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக ஒரு தற்பொழுது அண்மை செய்தியாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. மக்களே நன்றி, வணக்கம்.